ஒரு சமயம் எங்கள் சர்ச்சில் இருந்து பாடி சர்ச்சில் இருந்து சென்னையில், அப்போ ஆவடி அந்த அம்பத்தூர் பக்கம் ஒரக்கடம்னு ஒன்று இருக்குது. அம்பத்தூர் பக்கம் ஒரகடம். அப்போ அது கிராம பகுதி. ஊழியத்துக்காய் போனோம். சபையில் அந்த அங்கே ஐயரமெல்லாம் நல்லா அபிஷேகம் பெற்று அந்நிய பாஷை பேசுவாங்க. அந்த ஐயர்லாம் அபிஷேகம் பெற்றவங்க. அதனால் ஊழியம் செய்யணும் உற்சாகமாக கூப்பிட்டு போனாங்க. நாங்கள் 30-40 பேர் போயிருக்கிறோம். ட்ரம்மெல்லாம் அடித்து பாட்டு பாட்டு ஒரு 3 சந்தி இருக்கிற இடத்துல அப்போ யார் பிரசங்கம் பண்ண, நான் பிரசங்கம் பண்ணுறேன்னு சொல்லி போய் நின்று பைபிளை கையில் வச்சுட்டு அப்படியே பிரசங்கம் பண்ண. சத்தமாக நான் பேசுகிறேன், சத்தமாக பேசுகிறேன். அப்போ வந்து மைக் அதெல்லாம் கிடையாது, மெகாஃபோன்லாம் கிடையாது. சத்தமாக நின்று பேசுகிறேன் நான். பின்னால் எல்லாம் நிற்கிறாங்க. அங்கேருந்து ஒரு ஆள் வந்தான் பாருங்க, குடிச்சிட்டு தள்ளாடிக்கிட்டே வர்றான். வரும்போதே என்ன சொல்ல, டேய் பேசாத நிறுத்துன்றான். அப்படி சொல்கிறான், பேசாத நிறுத்து, இயேசுவை பற்றி பேசாத, காந்தியை பற்றி பேசு, நேருவை பற்றி பேசு, இயேசுவை பற்றி பேசு அப்படின்னு சொல்கிறான். அவன் சத்தம் போட்டுக்கிட்டு அவன் வந்துக்கிட்டே இருக்கிறான். நான் பேசிக்கிட்டே இருக்கேன். சரி, மக்கள் இந்த சைடில் இந்த சைடில் நின்று கவனிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. ஆட்களும் இப்போ கேட்குறாங்க. இவன் அப்படியே வர்றான், தள்ளாடிக்கிட்டே வர்றானா, திடீர்னு கத்தி எடுத்துட்டான். ஒரு கத்தி அப்படி வச்சுட்டு கத்தி தூக்கிட்டு வர்றான். எப்படி இருக்கும், என்னை நோக்கி வர்றான், எப்படி இருக்கும், எல்லாம் பின்னாலேக்கு இவங்களுக்கு என்ன பண்ணுன்னு தெரியல. நான் பார்க்குறேன், ஆண்டவரை கத்தி தூக்கிட்டு வர்றான், என்ன நடக்கு தெரியல. ஆண்டவர் சொன்னார், கண்ணை மூடிட்டு பேசுடான்ட்டார். கண்ணை திறந்து பார்த்தா தானே கத்தி தூக்கிட்டு வர்றது தெரியும். கண்ணை மூடிட்டு பேசினேன், டக்குன்னு கண்ணை மூடிட்டேன். கண்ணை மூடிட்டு தொடர்ந்து பேசுகிறேன். இயேசு உனக்காக ரத்தம் சிந்தினார், இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவங்களை நீக்கி சுத்திகரிக்கும், உனக்கு பாவத்திலிருந்து விடுதலை தருவார், சமாதானம் தருவார்னு வசனத்தை சொல்லி, இந்த இயேசு வேணும்னா வாங்க, நான் உங்களுக்காக ஜெபிக்கிறேன்னு சொல்லி ஜெபம் பண்ணி முடிச்சு கண்ணை திறக்கிறேன். இந்த ஆளை முழங்கால் போட்டு நிற்கிறார். முதல் ஆளா உண்மையில முழங்கால் போட்டு எனக்கா ஜெபம் பண்ணுங்க, எனக்கா ஜெபம் பண்ணுங்க அப்படின்றார். அந்த ஆள் ஒப்பு கொடுத்தார். அன்னைக்கு நல்லா பார்த்தேன். இது மாதிரி சுவிசேஷ அறிவிக்க போனால் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான நிறைய அற்புதங்களெல்லாம் நீங்கள் பார்க்கலாம். அல்லேலூயா. அங்கே பிசாசு ஓடும், சப்பாண்டி நடப்பாங்க, அற்புதங்கள் நடக்கும். ஏன்னா இயேசு உங்களோடு கூட வருவார். நீங்கள் சுவிசேஷ அறிவிக்க போனால் தனியாக போக மாட்டீங்க, உங்களோட இயேசு வருவார். இயேசு வந்தா இயேசு தனியாவா வருவார்? அவருடைய தூதர்கள்லாம் இயேசுவே போறார் வாங்கப்பா. ஒரு படையாகத்தான் நீங்க சுவிசேஷ அறிவிக்க போவீங்க. நீங்க தனிமையா அல்ல, பரலோகமே உங்க பின்னால நிற்கும். தைரியமா போய் அறிவிங்க. சுவிசேஷத்தின் வெளிச்சத்தை பரவ செய்யணும்.